வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஐடிஐ மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை அறிவித்துள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலம் காக்கும் ஸ்டாலின் ஆகிய திட்டங்களை தற்போதுள்ள பெயர்களிலே தொடர்ந்து நடத்த அனுமதி கோரி தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு மீதான விசாரணையை உயர்நீதிமன்றம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி தள்ளி வைத்துள்ளது. அமெரிக்காவின் அழுத்தத்தை மீறி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து வாங்கி வருகிறது. தாம்பரம் விழுப்புரம் இடையே மெமோ ரயில் உள்ளிட்ட இரு ரயில்கள் இன்று ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிமாற்றம் நடக்கும் சொத்து பதிவு குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிப்பது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் காரில் கையெழுத்திட்டு விற்பனையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களின் பிறந்த நாளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்தேதி மாற்றத்தை அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பனியமாதா ஆலய திருவிழாவை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் சுவாமி கோவிலில் ஆடி தபசு விழாவை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கான புதுநிலை பயிற்சியை ஈரோட்டில் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், திருப்பூர், தருமபுரி, ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காவலர்களுக்கான மதிப்பீட்டு படிவங்களில் ஜாதி குறிப்பை நீக்க அரசிற்கு தமிழ்நாடு போலீஸ் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. உக்ரைனில் உள்ள தமிழக மாணவர்களை மீட்கக் கோரி பிரதமரிடம் துரை வைகோ எம்பி மனு அளித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கரில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நான்கு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். டிஎன்பிஎஸ்சி மூலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது உதவியாளர்களை தேர்வு செய்ய மின்சார வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மீண்டும் டபுள் டெக்கர் பேருந்துகளை இயக்குவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தூத்துக்குடியில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அச்சிடப்பட்ட சர்க்கியூட் போர்டு தொழிற்சாலையை அமைக்கிறது எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம். இதன் மூலம் ஏழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நாற்பத்தி ஒரு தொழில் நிறுவனங்களுடன் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. மாமல்லபுரத்தில் ஏஎஸ்எஃப் நான்காவது ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டியின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. வங்க மொழி அவமதிக்கப்பட்ட விவகாரத்தில் ஒன்றிய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நூற்றி ஒன்பது வகை உணவுடன் நயினார் அவர்கள் மெகா சைவ விருந்தை வழங்கினார். இதில் அதிமுக, பாஜக தலைவர்களும் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஆறு முதல் பத்தாம் வகுப்புகளுக்கு உடற்கல்வி பாடப்புத்தகம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. பீகார் முன்னாள் துணை முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்விக்கு இரண்டு வாக்காளர் அடையாள அட்டைகள் வைத்திருப்பதற்கு தொடர்பாக விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தொடங்கப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் இல்லத்தில் சந்திக்க உள்ளனர். இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேல் கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி சான்று வாங்க வேண்டும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சினிமாவில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்வதை அடுத்து ரசிகர்களுக்கு நடிகர் அஜித்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மற்றும் காசி விஸ்வநாதர் கோவில் இடையே ஆன்மீக தீர்த்த பரிமாற்றம் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுப்பதை நோக்கி பயணிக்கிறது இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை, விழுப்புரம், வேலூர், கோவை, சேலம் ஆகிய மூன்று வழித்தடங்களுக்கான சாத்தியக்கூறு ஆய்வு செய்ய ஆலோசகர் நியமனம் செய்து மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் நடைபெறும் கொசஸ்தலை ஆறு சீரமைப்பு பணியை நீர்வளத்துறை செயலர் நேரில் ஆய்வு செய்தார். சென்னை மாநகராட்சியின் சார்பில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள முப்பது கோடி ரூபாய் செலவில் நானூற்றி எழுபத்தி ஏழு நீர் இறைக்கும் டிராக்டர்களை வாடகைக்கு எடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய நிதி அமைச்சகத்தின் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தின் பொருட்கள் மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வசூல் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடியாக உள்ளது.
மெரினா கடற்கரையில் நீலக்கொடி கடற்கரை சான்றிற்கான மேம்பாட்டு பணிகளை சென்னை மாநகராட்சி நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மலையில் சாகச சுற்றுலா தலத்திற்கான மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் மழையால் வழித்தடங்களில் சேதம் காரணமாக அமர்நாத் யாத்திரை முன்கூட்டியே நிறைவு பெற்றது. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் விஷ்ணு சிலை பறிமுதல் செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு கிசான் திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்தார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளுக்கென தமிழக அரசு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. சென்னை டி நகரில் உள்ள வடக்கு உஸ்மான் சாலை மகாலிங்கபுரம் சாலை சந்திப்பு மேம்பாலத்தின் கீழ் மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவை இலவசமாக கிடைக்கும் வகையில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார். தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகளுக்கு செலுத்த வேண்டிய சுங்க கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்துவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் ஆவணி மூல திருவிழா இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. மேலும் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.